கரூரில் கள்ளச்சாராயத்தை தடுக்க தவறிய தமிழக அரசை கண்டித்து கள் இறக்கி விற்பனை செய்ய அனுமதி கோரி தமிழ்நாடு விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். கரூர் மாவட்ட தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் கரூர் தலைமை தபால் நிலையம் முன்பு கள்ளச்சாராயத்தை தடுக்காத தமிழக அரசை கண்டித்து தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயம், டாஸ்மாக் சரக்கு மரணங்களை தடுத்திட கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, பாண்டிச்சேரி போன்ற அண்டை மாநிலங்களைப் போல தமிழ்நாட்டிலும் கள் இறக்கி விற்பனை செய்ய அனுமதிக்க கோரி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் கள்ள சாராயத்தை தடுக்க தவறிய தமிழக அரசை கண்டித்தும் தமிழகம் முழுவதும் கள்ளச்சாராயத்தை தடுக்க தீவிர நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தமிழகம் முழுவதும் உள்ள டாஸ்மாக் கடைகளை இழுத்து மூட வேண்டும் எனவும் தமிழ்நாட்டில் கள் இறக்கி விற்பனை செய்ய அனுமதிக்க வேண்டும் என்று கோஷங்களை எழுப்பி இருபதுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இறக்கி விற்க அனுமதி கொடு. மக்களை தமிழ்நாட்டு மக்களை தமிழ்நாடு
அனுமதி கொடு, அனுமதி கொடு, அனுமதி கொடு, அனுமதி கொடு. கல்லை இறக்கி விற்க அனுமதி கொடு, கல்லை இறக்கி விற்க அனுமதி கொடு. கல்லு கடையும் வேண்டாம், தடையும் வேண்டாம். அரசியல்வாதிகள் நடத்தும் அந்நிய மதுபானங்கள் விற்கும் போது கல்லு விற்க தடையா? முதல்வர் ஐயா.
போன்ற எந்த ஒரு உடலுக்கு பாதிப்பு ஏற்படாத பொருட்களுக்கு அரசு முக்கியத்துவம் கொடுத்து வாழ்வை மேம்படுத்துவதற்கான வழி செய்யணும் அப்படின்னு வந்து தொடர்ந்து வலியுறுத்திட்டு வர்றோம். அதுபோல் தான் அந்த கல் இருந்து இறக்கும் இருந்து இறக்கும் கல்லை இறக்கும் கல்லை இறக்கும் விற்க சொல்லி விற்க சொல்லி அனுமதி கொடுக்க அனுமதி கொடுக்க அரசை தமிழ்நாடு அரசை அனுமதி.